சொத்து குவிப்பு வழக்கில் நான்காண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோர் பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். சிறையில் சசிகலாவுக்கு விதிமுறைகளை மீறி விசேட சலுகைகள் அளிக்கப்படுவதாக பரபரப்பு புகார் எழுந்தது. இது தொடர்பாக அப்போதைய கர்நாடக சிறைத்துறை டிஐஜி ரூபா திடீர் சோதனை நடத்தி விதி மீறல்களை கண்டுபிடித்தார். சசிகலாவுக்கு விசேட சலுகைகள் அளிக்கப்பட்டது தொடர்பான வீடியோ ஆதாரங்களும் சிக்கின. அந்த வீடியோ தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. சசிகலாவுக்கு சலுகைகள் வழங்க கர்நாடக சிறைத்துறை டிஜிபி சத்ய நாராயண ராவ் இரண்டு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றதாகவும் டிஐஜி ரூபா குற்றம் சுமத்தினார். சிறை விதிகளை மீறி சசிகலா, இளவரசி ஆகியோருக்கு நான்கு விசேஷ அறைகள் ஒதுக்கப்பட்டன. அவர்களுக்கு தனித்தனி சமையல் அறைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். மற்ற கைதிகளுக்கு அனுமதிக்கப்படும் பார்வையாளர்கள் எண்ணிக்கையை விட சசிகலாவுக்கு அதிக அளவில் பார்வையாளர்களை சந்திக்க அனுமதி அளிக்கப்பட்டது போன்ற விதி மீறல்கள் நடந்ததாக ரூபா குற்றம் சாட்டினார். சசிகலாவுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் தொடர்பான புகைப்படம் மற்றும் வீடியோ ஆதாரங்களை கர்நாடக ஊழல் தடுப்பு பிரிவு போலீசாருக்கும் சிறைத்துறை டிஜிபிக்கும் அனுப்பியிருந்தார். தன் மீது கூறப்பட்டிருந்த லஞ்ச புகாரையும் அப்போதைய டிஜிபியாக இருந்த சத்யநாராயண ராவ் மறுத்திருந்தார். ரூபா மீது அவதூறு வழக்கு தொடரப்போவதாகவும் அறிவித்தார். இதனால் இருவருக்கும் மோதல் நிலைமை ஏற்பட்டது. இதையடுத்து ரூபா சிறைத்துறையில் இருந்து போக்குவரத்து துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டார். இதற்கிடையேதான் சசிகலாவுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் குறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி வினய்குமார் தலைமையில் உயர்மட்ட குழுவை கர்நாடக அரசு நியமித்தது. இந்த குழுவின் பதவிக்காலம் இரண்டு முறை நீட்டிப்பும் செய்யப்பட்டது. அதன் பிறகு விசாரணை அறிக்கையை இந்த குழுவினர் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் கர்நாடக உள்துறை செயலாளரிடம் தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் அறிக்கை விவரங்கள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விசாரணைகளை பொறுத்தவரை சிறை அதிகாரிகள், ஊழியர்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. சிறையில் கண்காணிப்பு கேமராக்கள் இருந்த இடங்களையும் பார்வையிட்டிருக்கிறார்கள். சசிகலா, இளவரசி தங்கியிருந்த அறைகளையும் இவர்கள் பார்வையிட்டிருக்கிறார்கள். அவர்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. மேலும் புகார் கூறிய ரூபா மற்றும் புகாருக்குள்ளான சத்யநாராயண ராவ் ஆகியோரிடமும் வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கிறது. சசிகலாவுக்கு ஒரு அறைக்கு பதிலாக கூடுதலாக நான்கு அறைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. சசிகலாவுக்கும் இளவரசிக்கும் முதல் தளத்தில் அறை ஒதுக்கப்பட்டது. பாதுகாப்பு காரணங்களை கூறி அந்த அறைக்கு பக்கத்தில் இருந்த அறைகள் யாரையும் அனுமதிப்பதில்லை. சசிகலா சிறைக்கு வந்தவுடன் பக்கத்தறையில் இருந்த சிறை கைதிகள் வேறு அறைகளுக்கு மாற்றப்பட்டார்கள். இருபத்தி மூன்று பார்வையாளர்களுக்கு பதில் நாற்பத்தெட்டு பார்வையாளர்கள் சசிகலாவை பார்வையிட அனுமதிக்கப்பட்டார்கள். சிறையில் தனியாக சமைத்து உண்ண கைதிகளுக்கு அனுமதி இல்லை என்கின்ற நிலையில் சசிகலாவுக்கு அஜந்தா என்ற பெண் கைதியை சமையல் செய்ய சிறை அதிகாரிகள் நியமித்தார்கள்.
தொடர்ந்தும் சிசிடிவி காட்சிகளை பார்க்கும் போது சசிகலாவும் இளவரசியும் கைதிகளுக்கான சீருடையை அணிந்து கொள்ளாமல் வேறு ஆடைகளை அணிந்திருந்ததும் தெரியவந்தது. எனவே ரூபா கூறிய குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் உண்மையென இந்த விசாரணை குழு அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. விசாரணை குழு விசாரணை நடத்தும் போது அங்கு அவர் தனியாக சமைத்ததற்கான எந்த அடையாளமும் இல்லாமல் இருந்தது. ஆனால் அந்த அறையில் பல்வேறு இடங்களில் தேடிய போது மஞ்சள் பொடி பாக்கெட் இருந்ததை விசாரணை குழு கண்டறிந்தது. இதை வைத்து சசிகலா சிறையில் சமையல் செய்தார் என்பது நிரூபணமாகியுள்ளது. இந்நிலையில் சசிகலாவுக்கு சலுகை வழங்கியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என பெங்களூரு ஐபிஎஸ் அதிகாரி ரூபா தெரிவித்துள்ளார்.